பரமாத்மரூபம்
பரமாத்மரூபம் தேவோ தேவாலய புரோக்தோ தேவோ தேவ சனாதனः
சிவமயம். செய்யார் நகரில் காசிக்கார தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு பாதாள விநாயகர் மற்றும் அருள்மிகு வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 13-7-2025 ஆண்டு காலை 6 மணி முதல் 7:30 மணிக்குள் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு விநாயகர் முருகர் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்யாறு எங்கள் காசிகா தெருவில் பாதாள விநாயகர் கோவிலில் வந்து ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் நடக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க இதில்.
சப்பனாங்காணி.